நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே பீகார் மாநிலம் கயாத்திரி ஜில்லாவை சேர்ந்த பெண்மணியோட பெயர் தான் பப்ளி குமாரி இந்த பப்ளி குமாரி ஒரு படித்த பட்டதாரி இளம்பெண் இந்த இளம்பெண் சின்ன வயசுல கஷ்டப்பட்டு அவங்க அப்பா படிக்க வச்சதை எப்பயுமே மறக்க மாட்டாங்க அதனால பக்கத்து டவுனில் வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவங்க அப்பா பப்ளி குமாரிக்கு ஒரு திருமணத்தையும் செஞ்சு வைக்கிறாங்க சரி நம்ம இதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மாவையும் விடக்கூடாது கணவரையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் அதே வேலைக்கு போய்கிட்டு இருந்திருக்காங்க ஆனால் குமாரிக்கு எப்பயுமே ஒரு ஆசை இருக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ஒரு கவர்மெண்ட் அரசு அதிகாரியாக ஆகணும்னு சொல்லி அந்த கணவை அவங்க குமாரியோடைய வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா அவர் தெரிஞ்சுக்கிட்டார் உனக்கு அப்படி பப்ளிக் எக்ஸாம் எழுதி பப்ளிக்காக நீ வேலை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதை செய் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் எல்லா விதத்துலேயும் வந்து என்னால் சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்லி ஊக்குவிக்கிறாரு உடனே பப்ளிக் குமாரி தான் செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த வேலையை விட்டுட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக படிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்போ தான் கான்ஸ்டபுள் ரிக்குயர்மெண்ட்டு அங்கே போஸ்டிங் வந்து ஆள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி தெரிய வருது உடனே இவங்க அதுக்கான எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆகிறாங்க அதுக்காக பாட்னாவில் மூணு மாதம் ட்ரைனிங்காகவும் போகிறாங்க அங்கே போனதுக்கப்புறம் ட்ரைனிங்கி நல்லபடியாக முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் நிச்சயமாக வந்து உங்களை கான்ஸ்டபிளை எடுத்துப்பாங்கன்னு சொல்லி ட்ரைனிங் சென்டர்லேயே சொல்லியிருக்காங்க தன்னுடைய கணவரும் பப்ளி குமாரிக்கு சப்போர்ட் பண்ணார் நிச்சயமாக நீ கான்ஸ்டபிளா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே அவங்களுக்கு கான்ஸ்டபுள் போஸ்டிங்கும் கிடைச்சிடுது கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிள் வேலையை முதன் முதலாக ஸ்டேஷனுக்குள்ளே நுழையிறாங்க அங்கே அவங்க சில அவமானங்களால் அசிங்கப்படுறாங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா கான்ஸ்டபிளா உள்ள நுழைஞ்சா இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு தான் ஆனால் அது அவங்களுக்கு புதுசு இல்லையா அங்கே ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் மாதிரி தோணும் புதுசாக ஒருத்தங்க நுழையும் போது அவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் கூட இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும் டீ வாங்கிட்டு வா பப்ளிக்குமாரி சமோசா வாங்கிட்டு வா கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வா என் வீட்டுக்கு போய் கொஞ்சம் சுத்தம் பண்ணிறியா அந்த டேபிளை தொடச்சி வையேன் அப்படின் சொல்லிவிட்டு இப்படியான வேலைகளை தான் அதிகமாக பப்ளி குமாரியை செய்ய சொல்லியிருக்காங்க இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்டேஷனில் ஆல்ரெடி நிறைய பேர் வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க இல்லையா அவங்களையும் இதே வேலையை தான் செய்ய சொல்லிகிட்டு இருக்காங்க எந்த நேரத்துக்கு எப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் டியூட்டின்னு சொல்லி போய் தான் ஆகணும் வேறு வழியே இல்லை இருந்தாலும் பரவாயில்ல தன்னை படிக்க வச்ச அப்பாவுக்காக நல்லபடியாக நம்ம இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லி தான் புருஷனுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள் எல்லாத்தையும் தான் கணவர்கிட்ட சொல்கிறாங்க ஸோ இப்படி வந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கணவர் இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிறாரு உனக்கு ஒரு வேலை இந்த வேலை கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீ மேற்கொண்டு ஏதாவது ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு படி அதுக்கு கூட நான் சப்போர்ட் பண்ணுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க தான் ஒரு டிஎஸ்பியாக ஆகணும்னு சொல்லிட்டு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமுக்கு தயாராகிறாங்க அந்த நிமிஷம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் குமாரியை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் குமாரிக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது ஆனால் அதை எதையுமே அவங்க வெளியில் காட்டிக்கொள்ளவே இல்லை கான்ஸ்டபிளாக ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போது டிஎஸ்பிக்கு படிக்க போகிறீங்களா மேடம் டிஎஸ்பிக்கு படிக்க போகிறீங்களா டிஎஸ்பி பப்ளிக் குமாரி டிஎஸ்பி பப்ளிக் குமாரி அப்படின்னு சொல்லி எல்லாேருமே கிண்டல் செஞ்சுருக்காங்க அப்படி இருந்துமே அதை எதையுமே கண்டுகொள்ளாமல் மீண்டும் மீண்டும் பப்ளிக் குமாரி டிஎஸ்பிக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க தன்னோட படிப்பு எப்பயுமே தனக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லி பப்ளிக் குமாரி முழுசாக நம்பினாங்க ஆனால் இங்கே அங்கே இந்த ஸ்டேஷனில் வேலை பார்க்குற சப்இன்ஸ்பெக்டரு இன்ஸ்பெக்டரு மற்ற லேடி கான்ஸ்டபிள் இவங்க எல்லாருமே இவங்கள ரொம்பவும் கிண்டல் செஞ்சுருக்காங்க டிஎஸ்பி ஆக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை எதுவுமே கண்டுகளாமல் இவங்க படிக்க தொடங்கின அடுத்த வருஷமே இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது அந்த எக்ஸாமில் அவங்க பாசமாக ஆகிட்டாங்க பத்து ரேங்க்குள்ள அதாவது மொத பத்து ரேங்க்குள்ளேயே டிஎஸ்பியாக அவங்க ப்ரொமோஷன் ஆகிற அளவுக்கு நல்ல மதிப்பெண் எடுத்துடுறாங்க இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷமே எல்லாருமே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க ஆனால் இன்னும் கான்ஸ்டபளில் தான் அவங்க இருக்காங்க டிஎஸ்பி போஸ்டிங் இன்னும் கொடுக்கல அதுக்குன்னு ட்ரைனிங்லாம் போக வேண்டியது இருக்கு இருந்தாலும் நம்ம வேலையை கரெக்டாக செய்யணும்னு சொல்லி இப்போ ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போது மற்றவங்க எல்லாருமே யாரெலாம் கிண்டல் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே ரொம்பவே வந்து நடுங்கி போய் நிக்கிறாங்க மேடம் நீங்கள் டிஎஸ்பியை ப்ரொமோட் ஆக போறீங்களாமே எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டீங்களாமே சாரி மேடம் நாங்கள் பண்ணதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வணக்கம் செலுத்துறாங்க இல்லை பரவாயில்ல நான் அது எதையுமே பெருசாக எடுத்துக்கவே இல்லை என்னோட டியூட்டியை நான் பார்த்தேன் இதில் என்ன இருக்குது நீங்க பேசுறதெல்லாம் நான் எதுவுமே மனசில் எடுத்துக்கவே இல்லைன்னு சொல்றாங்க அந்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கள மேடம் மேடம்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இன்ஸ்பெக்டரு சப் இன்ஸ்பெக்டரு எல்லாருமே மேடம் பப்ளி குமாரி மேடம் பப்ளிக் குமாரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க எந்த வாய் டீ வாங்கிட்டு வா சமோசா வாங்கிட்டு வான்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டுச்சோ அதே வாய் இப்போ மேடம் மேடம்னு சொல்லி சொல்லும்போது உண்மையிலுமே அந்த இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி பப்ளிக்ல வெளியாகணும் இல்லையா அதனால பப்ளிக் குமாரியோடைய சக்சஸ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களை பத்தின ஆர்டிக்கல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சிச்சு பீகார்ல அவங்க ரொம்ப பிரபலமா பேசப்பட்டாங்க அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பீகார் எஸ்பி யோகேந்திர குமார் அவங்கள கூப்பிட்டு அவங்க கணவரையும் அவங்களையும் கூப்பிட்டு ரொம்பவே வெகுமதியா பாராட்டி சம்மானமும் கொடுத்துருக்காங்க உங்களுடைய இந்த வெற்றி எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் நீங்கள் மேலும் மேலும் பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க அது மட்டும் இல்லை ராஜகிரிக்கு அவங்களுக்கு டிஎஸ்பிக்கான ட்ரைனிங்க்கு வந்து வர சொல்லி ஆர்டரும் வந்துச்சு அடுத்த நிமிஷமே தான் கூட வேலை செய்கிற எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க அவங்க அவங்களும் தயங்காமல் அவங்களுக்கு கொஞ்சம் பண உதவியும் செஞ்சு ட்ரைனிங்க்காக ராஜகிரி வரைக்கும் போனாங்க ஏன்னா அங்கே உள்ள எல்லாருக்குமே எங்கே தன்னுடைய இருக்கிற இந்த மாவட்டத்திலேயே திடீர்னு டிஎஸ்பியா ப்ரோமோட் ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு பயம் எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருந்துச்சு அது மட்டும் இல்லை அவங்க ராஜகிரிக்கு போனதுக்கு அப்புறம் டிஎஸ்பியாவும் ப்ரொமோட்டும் ஆயிடுறாங்க உண்மையிலுமே இதை யோசிச்சு பாருங்க எந்த வாய் டீ வாங்கிட்டு வா சமோசா வாங்கிட்டு வா கடைக்கு போய்ட்டு வா டேபிள் தொட அப்படின்னு சொல்லி சொன்னிச்சோ அதே வாய் இன்னைக்கு மேடம்னு சொல்லி சொல்லுது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க படிப்பு தான் படிப்பு தான் இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு விஷயம் அப்படின்றதுக்கு இந்த பப்ளிக் குமார் டிஎஸ்பி ஒரு எக்ஸாம்பிள் இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நிஜமாவே வந்து பாத்தீங்கன்னா இவங்க செஞ்ச இந்த செயல் எல்லாருக்கும் பாராட்டக்கூடியது அதுக்கப்புறமா அவங்களுக்கு டிஎஸ்பி போஸ்டிங்கும் கொடுத்துட்றாங்க டிஎஸ்பி போஸ்டிங் கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட இந்த ஸ்டோரி மீடியாவில் இன்னமும் வைரல் ஆகிட்டு தான் வந்துகிட்ருக்குது கண்டிப்பாக இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் நிச்சயமாக வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியாக எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் எதுக்காக இந்த ஸ்டோரியை பதிவிடுறேன் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு குடும்பத்து பெண்மணி இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே விடாமுயற்சியும் வெற்றியும் தான் காரணம்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க பிறந்ததோ ஒரு ஏழை குடும்பத்தில் ஆனால் படித்தது கான்ஸ்டபுள் போஸ்டிங் அதுக்கப்புறமா டிஎஸ்பி போஸ்டிங் எல்லாத்துக்குமே விடாம முயற்சி தான் அவங்க இன்னைக்கு ஒரு பெரிய டிஎஸ்பியாக வந்திருக்காங்க அதுக்கு சப்போர்ட்டாக அவங்களுடைய வீட்டுக்காரரும் அவங்களுடைய அப்பாவும் உதவி இருக்காங்க இன்னும் சொல்லப்போனால் வீட்டுக்காரர் தான் ரொம்ப ரொம்ப உதவி இருக்காரு எல்லாருக்கும் இதே மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிட்டா நிச்சயமா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் ஸோ படிப்பு முக்கியம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சிருக்கேன் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிந்தலக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू फॉर இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் bell icon ஐயும் கிளிக்